அன்பர்களே வணக்கம். Manthiriga payanam YouTube channel மூலமாக உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக வீடியோ கொடுக்க முடியல, கொஞ்சம் வேலைகள் ஆலயத்தில், அப்புறம் மாந்திரிக பயிற்சி விஷயமாக அது உபாசனை முறைகள் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருந்தது. இப்போ அதை விட ஆஷாட நவராத்திரி வருது இல்லையா, வராகிக்கான பூஜை முறைகள், அடியன் தியான நிலை அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் அந்த காலகட்டம் அதிகம் பேசக்கூடாது, அதனால் சரி. இப்போ இந்த மதுரை வீரனுடைய விஷயத்தை பார்ப்போம். மதுரை வீரன் எல்லா அதிகபட்சமாக காவல் தெய்வம், ஊர் காவல் தெய்வம் இருக்கக்கூடிய எல்லை எல்லை கோயில், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மதுரை வீரன் இருப்பாங்க. மதுரை வீரன் இல்லாத ஒரு இது இருக்காது. இப்போ சிவன் ஆலயம் சைவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் இருக்காது. அசைவ வழிபாடு பலி கொடுக்கக்கூடிய இடங்களில் மதுரை வீரனுக்குன்னு தனி இது உண்டு. மதுரை வீரனை குலதெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய சில அன்பர்களும் நிறைய அன்பர்கள் இருக்காங்க, சில இல்லை நிறைய அன்பர்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மதுரைனை வச்சு என்ன பண்ணலாம்னா வாக்கு சொல்கிறது, குறி சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள், மதுரை நிறைய, ஏன்னா ஒரு கருப்புசாமி மாதிரியான ஒரு விஷயந்தான், நிறைய பண்ணலாம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணலாம். இப்போ அது எப்படி பண்ணுறது, என்ன மாதிரி அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய இதில் பார்ப்போம். நான் ஸ்க்ரீனில் இதோட எந்திரம், மதுரை வீரனோட எந்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மாலம் மாலா மந்திரம், அதுக்கப்புறம் மூல மந்திரம், இது மூணு இது இருக்குது. இப்போ மாலா மந்திரம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹரிவோம் ஜெய வீரா அனுகூல ஆதிபராக்கிரம பாலவஷ்ய வசிய உனக்கின்பமான போது எனக்கின்பமாய் வருக வருக ஸ்வாகா. மூல மந்திரம் ஓம் ஆம் ஓம் நமச்சிவாய மதுரை வீரா ராஜா ஸ்வாஹா. இதுதான் மூல மந்திரம். இந்த மாலா மந்திரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாலா மந்திரம் வந்து மூணு முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மூல மந்திரத்தை நம்ம பண்ணணும். இந்த பூஜை இந்த பூஜை எப்போ பண்ணலாம் அப்படின்னு வந்து அமாவாசை நாளில் பண்ணலாம், பௌர்ணமி நாளில் பண்ணலாம், அல்லது வளர்பிறை வெள்ளி வெள்ளிக்கிழமை நாட்களில் எடுத்து பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கற்பனை இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அசைவம் வைக்கலாமா அப்படின்னா வைக்கிறதுனால் வைக்கலாம். இது சைவ முறையான இதுதான் நான் கொடுத்துருக்கேன். சைவ முறையிலையும் வழிபாடு செய்யலாம், அசைவ முறையிலையும் வழிபாடு பண்ணலாம். படையல் வந்து அசைவ முறை படையலும் வைக்கலாம். கறி குழம்பு சுடுவான் சுட்டு வைக்கிறது, கருவாடு, முட்டை, எள்ளு புண்ணாக்கு இந்த மாதிரி வைக்கலாம். இல்லை சைவம் தான் நான் வழிபாடு பண்ணுவேன் அப்படின்னா தாராளமாக சைவ வழிபாடும் நம்ம பண்ணலாம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே இது தான், சக்தி ஒரே மாதிரி தான் இருக்கும், அதிலலாம் எந்த மாற்றமும் இருக்காது. ரெண்டு பேர் ரெண்டு விதமாக பண்ணாலும் ஒரே மாதிரி தான் நமக்கு கொடுக்கறத சரியாக கொடுக்கக்கூடியது இந்த மதுரை வீரனுடைய விஷயம்.
அப்போ நம்ம குலதெய்வமாக இருக்கும்போது அந்த எந்திரத்தை சுத்தம் செய்து சாப நிவர்த்தி செஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ணி முறையாக நாள் நட்சத்திரம் பார்த்து பண்ணுங்கள். அதிகமாக என்னை பொறுத்த வரைக்கும் சித்த யோகம் இருக்க இருந்தால் ரொம்ப விசேஷம். அமாவாசை தானே திதி நல்லா இருக்குன்னு சொல்லி அன்றைக்கி மரண யோகம் இருந்தால் பண்ணாதீங்க, என் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. திதி அமாவாசை திதி அமாவாசையாக இருந்தாலும் யோகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். யோகம் முக்கியம். சித்த யோகமாக இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அது மாதிரி ஓரை முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஓரைகளை பார்த்து பண்ணுங்கள். சுக்கிர ஓரை, குரு ஓரை, புதன் ஓரை, இந்த மாதிரி ஓரைகள்னு பாருங்கள். ஓரையிலையும் சில பகைகள்லாம் உண்டு. திங்கக்கிழமை புதன் ஓரையில் பண்ணிங்கன்னா வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி திங்கக்கிழமை குரு ஓரையில் பண்ணிங்கனாலும் வேலைக்கு ஆகாது. குரு ஓரை வியாழக்கிழமை சந்திர ஓரை ச வேலைக்கு ஆகாது, புதன் ஓரையும் வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த மாதிரி அதுலேயும் சில பகைகள்லாம் உண்டு. அதையும் நம்ம பார்த்து தான் செய்யணும். அதை நம்ம அதை தனியாக கொண்டு கண்டிப்பாக கொடுக்குறேன். எந்தெந்த ஊரை எந்த மாதிரியான விஷயம் பண்ணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அதை வரும் இதெல்லாம் நான் பதிவு பண்ணுறேன். அப்போ இது நம்ம ஒரு முறையாக அந்த காலையிலே இல்லை இரவு நேரங்களில் இந்த பூஜை செய்கிறது சிறப்பு. பலி கொடுக்கணும் இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வீடில் வீடு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்காதீங்க. தனியாக ஒரு இடத்துல கொடுங்க. இல்லை ஆலயம், உங்களுக்கு குலதெய்வம் தானே, ஆலயத்தில் கூட போய் அந்த தெய்வத்துக்கு கொடுக்கலாம், பலி கொடுக்கலாம், நல்லா வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு உபாசனை மார்க்கம் எடுக்கிறதா இருந்தாலும் நம்ம குலதெய்வ கோயிலில் போய் தீபம் போட்டு காணிக்கை கட்டி, அம்மா நான் இது மாதிரி ஒரு உபாசனை எடுக்கிறேன், எனக்கு கூட இருந்து தடை பண்ணாமல் எனக்கு கூட இருந்து அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் கொடுத்து அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்வத்தில் எல் டக்குன்னு இறங்கி செஞ்சுருவாங்க. இறங்கி செஞ்சு ஒன்றும் வேலைக்கு ஆகாது, ஒரே குழப்பமாக இருக்கும். யார் இப்போ உபாசனை கொடுத்தவர் தவறா இல்லை உபாசனை முறைகள் தவறா அப்படின்னு. முறையாக செய்யுங்க. முதல் எந்த உபாசனை பண்ணுறதா இருந்தாலும் கணபதி பண்ணுங்க. கணபதி இல்லாத எந்த ஒரு உபாசனையும் அவ்வளோக்கும் சிறப்பாக இருக்காது. அந்த மாதிரி சிறப்பாக கணபதி உபாசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த இஷ்ட தெய்வம் பண்ணோம், குலதெய்வம் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ உபாசனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ உபாசனை பண்ணி பண்ணுங்கள், இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த விரத நாட்கள் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இது நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும். நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து கருப்பனுடைய இதை வந்து கடைபிடிச்சு வர்றது விசேஷம். கருப்பு வேஷ்டி அல்லது சிவப்பு வேஷ்டி கட்டிக்கலாம். மனம் ஒரு நிலையோடு பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் பீடி சிகரெட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. ஆனால் இவருக்கு பூஜை பண்ணுங்கள். சுருட்டுலாம் வைக்கணும், இவருக்கு பூஜை பண்ணணும். மது மாமிசங்கள்லாம் வைக்கலாம், வைக்காமையும் விடலாம். அதான் சொல்லிட்டேன், சைவம் பிடிச்சவங்க சைவம் பண்ணுங்கள், அசைவம் பிடிச்சவங்க அசைவம் பண்ணுங்கள். அவல் பொறி கடலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
பிறகு அந்த படையில் நம்ம ச சாப்பிடலாம். ஒரு நேர விரதம் அரை வயிறாக இருந்து பண்ணுறது ரொம்ப இதாக இருக்கும். ஃபுல் கட்டு கட்டிட்டு உட்காந்து பூஜையில் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்காது. அதுபோல் வாசனை திரவியம், வாசனை வஸ்துக்கள், ஜவ்வாது, சந்தனம், ஒரிஜினல் சந்தனம், அந்த வெள்ளை சந்தனம் பயனற்றது. ஒரிஜினல் சந்தனக்கட்டை ஏதாவது விற்கும் காதி கிராப்லலாம் பாருங்கள், முயற்சி செஞ்சு பாருங்கள், கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அந்த ஒரிஜினல் சந்தனம், ஜவ்வாது, வாசனை விபூதிகள் இதெல்லாம் நம்ம உடம்புல பூசிக்கிறது ரொம்ப இதாக இருக்கும். இதெல்லாம் பூசிட்டு பூஜையில் உட்காரணும். கீழே விருப்பு இருக்கணும், வெறும் தரையில் உட்காரக்கூடாது. விருப்பு இருந்து இந்த எந்திரத்தை ஒரு தாம்பழத்தட்டில் விபூதி பரப்பி அது மேலே அந்த ஆறுக்கார் எந்திரம் வெள்ளியில் போடலாம், இல்லை செப்பில் போடலாம். ஏன்னா நம்ம தானே பயன்படுத்த போகிறோம், தாராளமாக வெள்ளியில் கூட போடலாம். போட்டு வழிபாடு செய்கிறது நல்லாயிருக்கும். மனம் ஒரு நிலையோடு பண்ணணும், அதுதான் இதில் முக்கியமானது. ஒரு ரெண்டு சந்தேகங்கள் இரு மனசாக வருமா வராதா அது இதுன்னு யோசிக்கக்கூடாது. அதே போல் ஒரு காரியம் நம்ம இறங்கிட்டோம்னா அதை நமக்கு சித்திக்கலைன்னா என்னதனால் சித்திக்கலை அப்படிங்கிறத அதை அலசி பார்க்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நம்மக்கிட்ட வருவாங்க, உபாசனை எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ போன வாரம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி அவ்வளோ அற்புதமாக அவர் ஆடுறார். ஒரு சிலருக்கு வரல. நான் எனக்கு பேசிக் ஒரு சில இது வச்சுருக்கேன், எனக்கு தீட்சை கொடுக்கறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதுலேயும் இன்னும் அதெல்லாம் கடந்து வராமல் அங்கேயே நிற்கிறாங்க. அவங்க இது மேலே வேணாம் சாமி, நான் விட்டுட்டு என் பொழப்ப பார்க்க போகிறேன்னா, அதுக்காக நான் சொல்லுவோம் அப்படிலாம் இல்லை. எதனால் வரலைங்கிறது மொ மொ முதல்ல நம்ம அதை பார்த்து அதுக்கான தடையை உடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும். சரிங்களா? ரொம்ப லென்த்தாக இருக்குது, பத்து நிமிஷத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். பத்தா ஒம்பது நிமிஷத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் நல்ல விஷயங்கள் இனிமேல் அப்படி தான் வரும், லென்த்தாக இருக்கும். நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் லென்த்தாக தான் வீடியோ வரும். பொறுமையாக இருக்கிறவங்களுடைய இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடச்சிரும். சரி, இப்போ அந்த உபாசனை முறைகளில் தடை வந்தாலும் தடையை உடைக்கிறது எப்படி, குலதெய்வத்து மூலியம் உடைக்கிறது எப்படிங்கிறது நம்ம இது பண்ணுறது சிறப்பாக இருக்கும். வருங்காலங்களில் அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பதிவுகள் தரோம். சரிங்களா? நிறைய நிறைய வியூவர்ஸ் இருந்தீங்க, இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. நிறைய பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா வீடியோ லேட் ஆகுதுங்கிறனால நிறைய இதாகிறீங்களா என்னான்னு தெரியல. கண்டிப்பாக நான் இனிமேல் அதிகப்படுத்துகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் அப்போ தான் எனக்கு ஊட்டமாக இருக்கும், நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. ஆள் கம்மியானோட்டு எனக்கு ஒரு மனசில் இருந்தது, சரி இனிமேல் பண்ணாமல் விட்டுறலாமான்னு யோசித்தேன். இருந்தாலும் எடுத்துட்டோம், பயணத்தை பார்த்துருவோம், மாந்திரிக பயணத்தை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் மறுபடியும் பயணத்தை எடுத்துட்டேன். அன்பர்கள் சப்ஸ்கிரைபருடைய இது தான். அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.